இயல் இசை நாடகம் முத்தமிழிலும் வல்லவர். நாடகக் கலையை முதன்மையாக கொண்டவர். வள்ளி திருமணம் நாடகத்தில் நாரதராகவும் முருகனாகவும் நடிப்பவர். புரா புராண இதிகாச கருத்துக்களோடு இலக்கிய ஆன்மீக கருத்துக்களையும் தருவதோடு நாட்டு நடப்புகளையும் சீர்தூ சீர்தூக்கி உரையாற்றுபவர். திரைப்பட குறும்ப.
தினமும் சாப்பிட காலையில சாப்பிட புரியல. ஆமா, அந்த நேரம் யாராவது ஒருத்த முகத்துல விபூதி இருந்தா அந்த விபூதி பூசிய முகத்தை பார்த்துட்டு சாப்பிடலாமா அப்படின்னாரு. அவர் சரின்னு ஒத்துக்கிட்டார். எப்படி விபூதி பூசிய முகத்தை பார்த்துட்டு சாப்பிடலாம்னு ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா, அவர் வீட்டுக்கு எதிர் வீட்டுல ஒரு குலாளர் குயவனார், அவர் எந்த நேரமும் மங்களகரமா விபூதி பூசினபடியே இருப்பார். அதை பார்த்துட்டு நம்ம சாப்பிடலாமேன்னு ஒத்துக்கிட்டாரு. அது மாதிரி தினமும் அவரை பார்க்கறது சாப்பிடுறது இந்த மாதிரியே போயிட்டே இருக்கு. கொஞ்ச நாளாச்சு. ஒரு நாள் சாப்பிட போற நேரத்துல எதிர் வீட்டுக்காரரை காணும். சோதனை இருக்கு அன்னைக்குன்னு ஆளை காணும். இவர் இருந்திருந்து பார்க்கறாரு. ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, கடைசியா மணி பன்னெண்டாக போகுது. எதிர் வீட்டு குழாளரை காணும், முகத்தை பார்த்துட்டு சாப்பிடணும், அந்த இதையாவது கடைபிடிச்சோமே, இவ்வளவு நாள் கடைபிடிச்சிட்டோமேன்னு பதறாரு. வேற வழியில நேரம் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்காரன் மாட்டேன், அம்மா உங்க வீட்டுக்காரர் இருங்க, அவரு பானை பண்றதுக்கு மண் எடுக்க போயிருக்காரு. அப்படியா, அவர் முகத்தை பார்த்துட்டு தான் சாப்பிட்டு இவ்வளவு நாளா, அவரை பார்க்கணும், எந்த இடத்துல மண் எடுக்கிறாரு, என்ன இடத்துல? உடனே இங்கே ஓடுறாரு, டக்கு டக்குன்னு ஓடிட்டே இருக்காரு. அங்கே அவரு மண்ணு தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. மண்ணு தோண்டி எடுக்கிற போது உள்ள இருந்து ஒரு புதையல் வருது. புதையல் அவர் தூக்குற நேரம் இவர் டக்கு டக்குன்னு ஓடியாங்கன்னு இவர் திரும்பி பார்க்க பார்த்துட்டேன்னாரு அவரு. இவர் முகத்தை பார்த்துட்டு வந்துட்டாரு, அவரும் பார்த்துட்டாரு, ரெண்டு பேரும் பார்த்தாச்சு. இப்ப என்ன நினைச்சிட்டாரு, இவர் அவர் விபூதி பூசி இருந்ததை பார்த்துட்டு சாப்பிட வந்துட்டாரு. பசி, ஏன்னா பசி வந்தா பத்தும் பறக்குமே, மானம் தவம் குலம் கல்வி இப்படி எல்லாமே பறக்குமேன்னு அவர் வந்துட்டாரு சாப்பிடுறதுக்கு. இவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம எடுத்த புதையலை பார்த்துட்டு போயிட்டேன், வெளியில சொன்னாங்கன்னா புதையல் நமக்கு இல்லாம போயிடும், அதனால யாருக்கும் தெரியாம ரெண்டு பங்கா வச்சு பாதியை கொண்டே கொடுத்துருவோம்னு பாதியை கொண்டுட்டு அவர் வீட்டுக்கு வந்தாரு. என்ன அப்பு, ஒண்ணு இல்ல, ஒரு புதையல் எடுத்து நீங்க தான் பாத்தியே, யாருக்கும் சொல்ல வேண்டாம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும், பாதி புதையலை வச்சுக்கோங்கன்னு கொடுத்தாரு. இப்ப இந்த கதை எதுக்கு சொல்றேன், விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் வீடு தேடி வந்திருக்குன்னா, எந்த நேரமும் விபூதியே பூசியிருந்தா நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும். ஐஸ்வர்யம்னு பேரு. திருநீரு, நீங்க சாதாரண சாம்பல், வீட்டு சாம்பல் அடுப்புல விறகு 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 வச்சு சமைச்ச ஒரு காலத்துல அந்த அடுப்பு சாம்பல் அள்ளி தாய்மார்கள்லாம் பூசணி செடி, பரங்கி செடி, என்னென்னமோ செடியெல்லாம் பின்னால பயிர் பண்ணியிருப்போம். அடுப்பு சாம்பலை அதுல போடுவோம். ஏன் பூச்சி விழுந்தா அடுப்பு சாம்பலுக்கு கட்டுப்படுது. சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே பூச்சி விழாம கட்டுப்படுதுன்னா நியமப்படி தயாரித்த இந்த விபூதிக்கு எவ்வளவு மகிமை இருக்கும் என்பதை நாம உணரணும். அவ்வளவு மகத்துவம் இருக்கு. உள்ளம்பெரும் கோயில் ஊனுடம்பை ஆலயம் வல்ல பிரானாருக்கு வாய் கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம். சீவனுக்கு சிவனுக்கு என்ன வித்தியாசம்? சீவன் எழுதுனீங்கன்னா சுழி இருக்கு. சிவம்னு எழுதுனா சுழி இல்லை. நமக்கெல்லாம் சுழி இருக்கு. சில பேருக்கு ஒரு ரெண்டு சுழி மூணு சுழி அந்த மாதிரிலாம் சுழி இருக்கான். சொல்றோம்ல நம்மளே என்ன சுழியோ தெரியல, சொல்லி பேச்சே கேட்கிறேன் இல்லை, அவன் ஜபரியத்துக்கு பிடிக்கும் அந்த மாதிரி சுழி. அப்படி ஈசன் உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம் வல்லபுராணாருக்கு வாய் கோபுர வாசல் கள்ளப்புராணம் காணா மணி விளக்கே. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றாரு திருமூலர். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்ப நினைக்கணும். யாராவது கேட்கிறாங்களா இப்ப நிலைமை? கோயிலை நினைக்கிற அளவுக்கு இந்த உடம்ப நினைக்கணும். இந்த உடம்ப வச்சே கட்டிய கோயில் தான் சிதம்பரம் நடராசர் கோயில். சிதம்பரம் நடராசர் கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணு. எது போல? அந்த கோயில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயில வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. இந்த உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாடுகள், நாடி நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்பு நவதுவாரங்களை கொண்டது, ஒன்பது வாசல். அந்த கோயிலையும் ஒன்பது வாசல் படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உதய இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா கோயிலையும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியுது. நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்த கட்டிய கோயில் அல்லவா? இந்த உடம்பு ரெண்டு ஊரு, ஒண்ணு வடக்கூறு, ஒண்ணு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோவில். ஆலயம் ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு சொன்னா அந்த கிழவி. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பார்கள் பழமொழி. கோயில் விளங்க குடி விளங்கன்னு பழமொழி. கோயில் விளங்கினால் பலருடைய குடும்பங்களும் விளங்கும் என்பதற்கு சான்று. அது மட்டுமா, ஆலயங்கள் எத்தனை இருக்கு? நம்ம கும்பகோணம் மாவட்டம் கோனேரி ராஜபுரம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒரு நடராஜர் சிலை பன்னெண்டு அடி உயரத்துல. மன்னர்கள் காலத்துல மன்னர் போய் உத்தரவு போடுறாரு சிற்பிக்கிட்ட, பொழுது விடியறதுக்குள்ள ஒரு பஞ்சலோக சிலை செஞ்சு வைக்கணும்னு. அவர் பதறி போறாரு, பஞ்சலோக சிலையை ஒரு இரவுக்குள்ள செய்ய முடியுமா? முடியாது. பஞ்சலோகம் என்னென்ன? தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை, இத்தனை உருக்கி கற்கட்டி வார்த்து எடுக்கணும், ஒரு இரவுக்குள்ள முடியாதே மன்னா. பொழுது விடுகிற போது சிலை இல்லைன்னா உடம்புல தலை இருக்காதுன்னு உத்தரவு. பதறி போன ரெண்டு பேரும் சேர்ந்து கணவன் மனைவியுமா பஞ்சலோகத்தை உருக்கிக்கிட்டு இருக்காங்க. ஈசனே அங்கே ஒரு அடியாரா வந்து தண்ணீர் கொடுப்பா, தண்ணிக்குது தாகமா இருக்கு. ஐயா தண்ணி இல்ல, பக்கத்துல அக்கறாரா அங்க போய் குடிங்கன்னாரு. அவ்வளவு தூரம் நடக்க முடிஞ்சா ஏன் இங்க இருந்து வந்து கேட்கிறேன்னு கொடுப்பான். நான் தாழ்ந்தவன் கொடுக்க முடியாதுன்னாரு. உன்னை தாழ்ந்தவன் நான் சொல்லல, நீ ஏன் சொல்ற தண்ணீர் கொடுங்க. தண்ணி இல்லையா பக்கத்துல குழாயில வருது அங்க குடிங்கன்னாரு. அதுவும் முடியாதுன்னாரு. தண்ணி இல்லைன்னு மறுக்கிறாங்க. தண்ணி இல்லைங்கிற அடுப்புல ஏதோ கொதிக்கிற வெந்நீர் வச்சிருக்கிறியா அதையாவது கொடுன்னாரு. இல்லையா அது பஞ்சலோகங்களை உருக்கிக்கிட்டு இருக்கிறோம், நடராசர் சிலை செய்யணும், அதனால நீங்க இந்த நேரத்தை தொந்தரவு பண்ணாதீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது குடுன்னு போய் மீறி எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சிட்டு மறைஞ்ச சிலைதான் இன்று கோனேரி ராஜபுரத்தில் இருக்கிற நடராசர் சிலை.
என்ன ஒரு ஆச்சரியம்! ஆயிரத்தி எட்டு கோயில் இருக்கு சிவன் கோயில். அத்தனை கோயிலையும் நடராசர் சிலை இருக்கு. எல்லா அந்த நடராசர் சிலை கையிலையும் ரேகை இல்லையா? ஆனா அங்க இருக்கிறவருடைய கையில ரேகை இருக்கான். அதை விட மனிதனுடைய உடம்புல எப்படி மறு இருக்கோ அது போல அந்த நடராசர் சிலையில ஒரு மருவும் இருக்கான். என்ன ஒரு அதிசயம்! அது மாதிரி தென்காசி போனவர்கள் பாருங்க, குற்றாலம் காசி விஸ்வநாதர் கோயில் ராஜகோபுரத்துல கால் வச்சோம்னா காத்து நம்மளை வெளியில தள்ளும், மீறி போனோம்னா காத்து நம்மளை உள்ளே தள்ளும். அப்படி ஒரு சுழற்சி அந்த இடத்துல இருக்கு. ஆரியங்காவு கணவாய் வழியாக புதிய மலை சாரல் வழியாக வரக்கூடிய காற்றை தடுத்து நிறுத்தி கட்டப்பட்ட கோபுரம் ஆயிரத்தி எண்ணூறுகளிலே பாண்டிய மன்னர்களா. எவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? இயற்கையை மாற்றி அமைக்கிற வல்லமையும் பேர் ஆற்றலும் தமிழனுக்கு இருந்திருக்கிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. கும்பகோணம் அருகிலே தேன் உறிஞ்சும் பிள்ளையார், எவ்வளவு அற்புதம்! எவ்வளவு அபிஷேகம் தேன் செய்தாலும் உள்ளே இழுத்து கொண்டே இருக்குதான், வெளியில இல்லை. மேல ஒரு துவாரமும் இல்லை. நல்லா கிட்ட போய் பார்த்தவங்க எல்லாம் உண்டு. பகுத்தறிவாளர்கள் இதுக்கு பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கா? நீங்க பாருங்க, தாய்மார்கள்லாம் அது போல நிறைய கோயில்கள் இருக்கு. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா வேந்தன்பட்டி நெய் நந்தீஸ்வரர். அந்த நந்திக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் செய்யக்கூடிய நெய் இன்னைக்கு ஈ வருவதில்லை, எறும்பு வருவதில்லை. மீதம் இருக்கும் நெய்யை பக்கத்துல இருக்கிற கிணற்றுல ஊற்றுகிறார்கள். அதுல ஈ இல்லை, எறும்பு இல்லை. எவ்வளவு பெரிய ஆன்மீக பூமி! அந்த ஆன்மீகத்தை இந்த இந்த இறை சிந்தனையை நிறைய வளர்க்கிறது நீங்க நகரத்தார்கள். உங்களுடைய நிறைய உங்களுக்கு தான் நாங்கெல்லாம் நன்றி கடன் பட வேண்டும். பார்த்தாவது திருந்தல, பட்டும் திருந்துறது இல்லை, பார்த்தும் திருந்தலைன்னா எப்படி? அது மட்டுமா, கோயில்கள் அவ்வளவு இருக்கு. ஒன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கரூர் குளித்தலை மாவட்டம் ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் கோபுரத்துக்கு மேல காகம் பறக்கிறது. வைத்தீஸ்வரன் கோயில் புள்ளிருக்கு வேலூர் கோயில் குளத்துல இன்னைக்கு தவளையும் பாம்பும் வாழாது. மதுரை பொற்றாமரை குளம் மீனாட்சி அம்மன் கோயிலிலே அங்கே மீன் மீன்கள் வாழாது, நாரை வாங்கியவர். இப்படி நிறைய அதிசயங்கள் நிறைய. இந்த தாய்மார்கள்லாம் ஒரு காலத்துல அரிசி மாவுல கோலம் போட்டா வீட்டு வாசல்ல. ஏன்? எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் இப்ப போட முடியாது. அதுல எறும்புக்கு உணவு கொடுக்கிற கருணையின் அடிப்படை நம்ம கிட்ட இருந்து விலகி எறும்பு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச ஓட்ட எறும்பு தாண்டாது. நான் கூட ரொம்ப யோசிச்சேன், எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சு அப்படின்னு. எறும்புக்கு பகுத்தறிவு வந்துருச்சு, மனுஷன் பகுத்தறிவை இழந்துட்டு எப்படி போயிட்டு இருக்கு. எவ்வளவு சிந்தனைகள் எப்படி இருந்தா நம்ம பிள்ளைகள் எல்லாம் விட்டு கொடுப்பவன் கெட்டு போறதில்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுப்பதில்லைன்னு பழமொழி. திருமறைக்காடு வேதாரண்யம் கோயிலுக்கு நாவுக்கரசரும் ஞான சம்பந்த பெருமானும் போகிறார்கள். கதவு தாழிட்டிருக்கு வெகு நாட்களாக.
ஆனாலும் கதவு திறக்கணும், உள்ள போய் சாமி கும்பிடணும்னு ரெண்டு பேரும் விரும்புறாங்க. பதினோரு பதிகங்கள் பாடுகிறார் நாவுக்கரச பெருமான். அதுக்கப்புறம் கதவு திறக்குது, உள்ள போறாங்க, சாமியை கும்பிடுறாங்க, வெளியில வரணும். இப்ப கதவு திறந்ததை மூடனுமே திருக்கடைக்காப்பு பாடுகிறார். நான்கே வரி ஞான சம்பந்தர் பாடினோன்னு கதவு தாழிட்டுக் கொண்டது. அப்பர் பெருமான் ஞான சம்பந்தர் காலில் விழுந்து வணங்குறார். என்ன பக்தி! தங்களுடைய பக்தியை நினைக்கிற போது என் பக்தி அவ்வளவு இல்லைன்னு. ஏன்னா எப்போதுமே பெரிய மனுஷன் ரொம்ப அடக்கமாவே இருப்பாங்க. ஏன்னா நிறைகுடம் ததும்பாது குறைகுடம் கூத்தாடுங்கிற பழமொழி போல. அதுபோல பெண்களும் பாருங்க, நிலத்தளவையாகுமா நீராம்பல் தங்கற்ற நூலளவையாகுமா முன்னறிவு மேல படிச்சுக்கிட்டே. இப்ப அவர் சொன்னாரா, அப்படி இல்லை, ரொம்ப நேரம் நீங்க பதினோரு பதிகம் பாடி கதவு திறக்காது. என்ன காரணம்னா, ஏற்கனவே ரெண்டு தோடுகளாக ரெண்டு கந்தர்வர்களை ஈசன் மாட்டி இருக்கிறார். அசுவதரன் கம்பளதரன் என்ற கந்தர்வர்கள் இசை வல்லுநர்கள். அந்த வல்லுநர்களுடைய விருப்பத்திற்கு எங்க இசையை கேட்க நேரம் இல்லை, உங்க ரெண்டு பேரையும் தோடா மாட்டி காலில் மாட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்க பாடு மாட்டி வச்சிருக்கிறாரு. அந்த இசையையும் மீறி உங்களுடைய இசை அவரை லைக்க வைத்திருச்சு. அதனால பிடிச்சிருந்திருக்கிற ரொம்ப நேரம் வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருந்துட்டாரு. கதவு திறக்க தாமதம். ஆனா நான் பாடின பாட்டு பிடிக்கல இருக்கு, நாலு வரியோட கதவை சாத்திக்கிட்டாரு. விட்டு கொடுக்க முடியாத மனசு பாருங்க. இது போல நடைமுறையா அடுத்து ஒரு கதை. மீனாட்சி சுந்தரரும் ஆறுமுக நாவலரும் ரெண்டு பேரும் நண்பர்கள். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறாங்க. அந்த கோயில அர்ச்சகர் பிரசாதம் கொண்டு கொடுக்க வர்றாரு. கொடுக்க வந்த உடனே தடுமாற்றம் அவருக்கு. ரெண்டு பேரும் தகுதியில தராதரத்துல உயர்ந்தவங்க. யாருக்கிட்ட முதல்ல கொடுக்கறது? இவர்கிட்ட கொடுத்தா அவர் நினைப்பாரோ, அவர்கிட்ட கொடுத்தா இவர் எது நினைப்பாரோன்னு தயங்குறாரு. அர்ச்சகர் தயங்குற போது மீனாட்சி சுந்தரரை பார்த்து ஆறுமுக நாவலர் சொன்னாராம், தாயும் தந்தையுமானவர் அவரு, அவருக்கு கொடுங்க முதல்ல. தாயும் தந்தையுமான மீனாட்சி சுந்தரர்கிட்ட அவர் ஏத்துக்கல. என்னதான் தாயும் தந்தையுமாக நான் இருந்தாலும் தாயும் தந்தையும் விரும்புறது பிள்ளையை தானே ஆறுமுகத்துக்கிட்ட கொடுங்க. அப்படி உயர்ந்த சிந்தனையோடு உயர்ந்த நோக்கத்தோடு நமக்கு முன்னோர்கள் இட்ட கதைகள் எல்லாம் வழிகாட்டுதல் எல்லாம் நிறைய இருக்கு. நகரத்தார்கள் அவளை பேர் வைக்கிறது கூட பாருங்க. இதை பார்க்கும்போது அறங்காவலருடைய பரம்பரையிலிருந்து ஒரு ஏழு தலைமுறை எழுதி ஐயா வச்சிருக்க. இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? இதெல்லாம் இருக்கணும். எங்க அப்பா எனக்கு மூணு தலைமுறைக்கு முன்னால யார் இருந்தான்னு எனக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் பாதுகாக்கணும். இன்றைய இளைஞர்கள் நாகரிகங்கிற பேர்ல பேரெல்லாம் மாறி மாறி போயிட்டே இருக்கு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிறதர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிபாலன்பட்டி. அந்த சின்ன கிராமத்துல பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகம் தான் யாது ஊரே யாவரும் கேள்வி தீதும் நன்றும் பிறதர வாரா என்றார். எங்க இருக்கு? ஐக்கிய நாடுகளின் ஒன்றியமான ஐநாவில் இருக்கு. ஐநா தமிழை மதிக்குது. தமிழ்நாட்டுல தமிழ் என்னவா இருக்குங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. சரி, அது போகட்டும். நம்ம கிணத்துக்கு பெரிய இடத்து போல அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும், நம்ம தலையும் தாங்குமான்னு தெரியல. இருந்தாலும் பாருங்க, யார் வீட்டுல தமிழ்ல பேர் இருக்கா? யாசிகா, அபர்ணா, தர்ஷினி, மகிஷா, சர்மா, குருமா, வர்மா, இப்படித்தான் பேர் வச்சுட்டான்.
யாசிகான்னா என்ன அர்த்தம்? யாசகம்னா பிச்சை, யாசிகான்னா பிச்சைக்காரின்னு அர்த்தம். தர்சினினா அமாவாசை இருட்டுன்னு அர்த்தம். அபர்ணன்னா அம்மனமானவள்னு அர்த்தம். மகிஷான்னா எரும மாடுன்னு அர்த்தம். உதாரணம், மகிஷாசுர மர்த்தினின்னு ஒரு அம்பாள் இருக்கிறாளே, மகிஷாசுரன் என்ற அரக்கன் பிறந்தானே, எரும தலையோட உடல் மனித உடலோட அவனை கொன்றதுனால, வதம் செய்ததுனால அம்பாளுக்கு பேரு மகிஷாசுர மர்த்தினி. அப்ப மகிஷான்னா எருமை தானே. எரும மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? எரும மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? பசும்பாடு வெள்ளையா இருக்கு, எரும மாடு கருப்பா இருக்கு அப்படி சொல்றதா? எல்லாரும் சொல்ற மாதிரி சொன்னா அர்த்தம் இருக்குமா? பசும்பாடு தண்ணியா இருக்கும், ஆனா தாய்ப்பாலுக்கு இணையானது. எருமைப்பாடு அடர்த்தியா இருக்கும், ஆனா மந்த உண்டாகும், மந்த பிராணி. மழை வந்தாலும் விலகாது, புயல் வந்தாலும் விலகாது, கார் வந்தாலும் விலகாது, வண்டி வந்தாலும் விலகாது. அந்த பாலை குடிச்சுட்டு நம்மளோட பிள்ளைகள் இப்ப எனக்கு என்னன்னு உண்ணுகிற உணவு உணர்வை தீர்மானிக்குது. என்ன சாப்பிடணுமோ அதுதான் நம்மளுடைய உணர்வை தீர்மானிக்குது. உணவுல கூட தமிழன் அவளை முன்னேற்றம் கண்டு வைத்தார்களே. அப்ப எருமைப்பாடு தண்ணியா அடர்த்தியா இருக்கு. நீங்க பாருங்க, கட்டி கிடக்கிற இடம் சுத்தம் இல்லைனாலும் படுத்துற எரும மாடு. பசுமாடு அப்படி இல்லை, கட்டி கிடக்கிற இடம் சுத்தமா இருந்தா தான் படுக்கும். ஆயிரம் மாடுகளுக்குள்ள விட்டாலும் தன் கண்ணுக்குட்டி எதுன்னு கண்டுபிடிச்சிடும் பசுமாடு. பத்து மாடுகளை விட்டாலும் எரும மாடு கண்ணுக்குட்டியை கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப நேரம் வெயில்ல பசுமாடு நிற்கும், எரும மாடு நிற்க முடியாது. என்ன தண்ணி கிடக்குமான்னு பார்க்க, இல்ல சாக்கடை இருந்தாலும் விழும். சில பேரை பார்த்தா ஏன் எருமை மாதிரி நம்மளே கேட்கிறோம். அப்ப மனிதர்கள்ல பல வகை உண்டுதானே. நீங்க ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கு. எத்தனை பேர் ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம்? சில பேருக்கு அஞ்சு அறிவான், சில பேருக்கு நாலு அறிவான். மாவு மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கும் ஒண்ணுன்னு. இன்னும் சில வீட்டுல போய் கேட்டு பாருங்க, ஏம்மா உங்க வீட்டுக்காரர் இங்க அதாங்கிட்ட தான் தெரியும், அப்புறம் வரும். தெரியும்னா ஆடு மாடுன்னு பேர் வந்துருதா? ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க நிறைவு செய்யற கை காட்டிட்டாங்க. நிறைய பேசிக்கிட்டே இருக்கணும். ஆமா, ஒழிச்சு போயிரு. ஏன்னா ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓனை அத்தனை இந்த வடிவத்துல வளர வைத்தான் இறைவன். மனிதன் நம்மளைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான். அதனாலதான் தமிழ் இலக்கணம் நமக்கு உயர்திணை என்று பேர் வைத்தது. சரி, உயர்திணை எதிர்ப்பதை என்ன வைக்கணும்? தாழ்வுன்னு தானே வச்சிருக்கணும். வரவுனா செலவு, மேடுனா பள்ளம், இம்மைனா மறுமை, இரு சுடர் இருபரப்பு, எதிர்ப்பதம் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. அப்ப உயர்வுனா தாழ்வுன்னு வச்சிருக்கணும். தமிழனுடைய உயர்ந்த நோக்கமும் உயர்ந்த சிந்தனையும் ஒரு அறிவு குறைஞ்சதுக்காக விலங்குகளை தாழ்வா சொல்லக்கூடாதுன்னு அத்தினின்னு பேர் வச்சிருக்கணும். சரி, பாகற்காய் கசக்குது. பாகற்காய் கசக்கிற காய்க்கு கசப்பு காயின்னு பேர் வச்சிருக்கலாம்ல. ஏன் கசப்பு காயின்னு பேர் வைக்காம பாகற்காயின்னு பேர் வச்சேன் அப்படின்னா, பாகல்னா இனிப்பு, அச்சதுனா இல்ல, அதுல இனிப்பு இல்லைங்கிறத சொல்லாம சொல்லி வைக்கிறது. இன்னமும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒருத்தர் ரொம்ப கருமையா இருக்கிறார். அவரை போய் என்ன அப்படி கருமையா இருக்கேன்னா கோபம் வந்துடும். ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கேனாலும் கோபம் வந்துடும். அதே மாத்தி சொல்லி பாருங்க, என்ன அண்ணே ரொம்ப சிக்கனமா இருக்கு இவ்வளவு இருக்கு, கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யறது அப்படின்னா மனசு ஏறும்.
சொல்லுகிற வார்த்தை சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்கள் திருவாக்கு, சொல்வாக்கு தவறிவிட்டால் நாரிய புண்ணாக்கு. அன்பு இருக்கணும். அன்பு இருந்தால் நமக்கு அருள் வரும், அருள் வந்தால் நமக்கு தவம் வரும், தவம் வந்தால் சிவமே கிடைக்கும். அதனால அன்புதான் மிகச்சிறந்த உயர்வான எண்ணங்கள். அந்த அன்பை எல்லோருக்கும் பகிர்வோம். சைவம் அம்மா சொன்ன மாதிரி உலக நாடுகள் எல்லாம் நகரத்தார்கள் சைவ சமயத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறார். நான் நிறைய சொல்லுவேன், நேரம் இல்லை, நான் சுருக்கமா ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா மிக உயர்ந்தது சைவம். சைவ வைணவ பாகுபாடுகள்லாம் ஒரு காலத்துல இருந்தது. இந்த பட்டை அடிக்கிற ஆளுகளும் ராமம் போடுற ஆளுகளும் அரிசின்னே சொல்ல மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்கு. அரிசி அப்படின்னா சிவனுக்கு முதல் எழுத்து வருது, ஹரி மகாவிஷ்ணுவோட முதல் எழுத்து வருது. ரெண்டு பேரும் அரிசின்னு சொல்லாம ரெண்டு பேரும் அமுதுபடி கொடுங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு கொடுமை இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஹரியும் சிவனும் ஒண்ணு என்பதை உணர்த்தணும். நிறைய பேர் எங்க ஐயா வாரியார் சாமிகளை கேட்கறது வழக்கம். சிவன் கோயிலுக்குள்ள எல்லாம் பெருமாள் கோயில் இருக்கு, பெருமாள் கோயிலுக்குள்ள எல்லாம் சிவன் கோயில் இல்லையே என்னன்னு கேட்பார். அதுக்கு ஐயா சொல்லுவாங்க, அது பெரிய அண்டா, இது குண்டா. அண்டாக்குள்ள குண்டா போகும், குண்டாக்குள்ள அண்டா போகாது. ஐயா மேடையில ஒரு சொற்பொழிவு ஆற்றுற போது உள்ளே இருந்து ஒருத்தர் மனநலம் பாதிச்சவர்னு சொல்றதா மதுபானம் அருந்தியவரான்னு சொல்றதுன்னு தெரியும். எந்திரிச்சு கேட்கிறார், என்ன பெருசு உடம்பெல்லாம் வெள்ளை அடிச்சு வச்சிருக்கிற, சிவத்துக்கு வெள்ளை அடிச்சது மாதிரி அப்படின்னு கேட்டுட்டார். ஐயா ரொம்ப வருத்தம் இல்லாம அமைதியா சொன்னார், ஆமா வெள்ளை அடிச்சிருக்கிறேன். ஏன் வெள்ளை அடிச்சிருக்கிறேன்? யாருக்கு எதுக்கு வெள்ளை அடிப்பாங்க? குடியிருக்கிற வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க, உன் மாதிரி குட்டிச்சவத்துக்கெல்லாம் வெள்ளை அடிக்கிறது இல்லைன்னு. நம்ம மனசுல எல்லாம் இறைவன் குடிகொண்டிருக்க வேண்டும். அந்த இறைவன் குடிகொண்டிருக்கிற அந்த இடத்துக்கு எப்பொழுதுமே திருநீர் அணிந்திருக்க வேண்டும். அதுல திலகம் இடுதல் வேண்டும். குங்குமம் எல்லாம் குங்குமம் வாங்கி வைக்க, ஸ்டிக்கர் கொஞ்சம் போட்டை வாங்கி ஒட்டாம நாகரிகங்கிற பேர்ல எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம். எதுவுமே நமக்கு இல்லை. இளைஞர்கள் எல்லாம் பண்பட வேண்டும். நாகரிகங்கிற பேர்ல எல்லாத்தையும் தொலைச்சிடாம பேர்கள்லாம் தமிழ்ல வச்சு நகரத்தார்கள் இந்த தமிழையும் இந்த ஆன்மீகத்தையும் நீங்க காத்துக்கொண்டே இருக்கிறீங்க. மீண்டும் தொடர்ச்சியா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த உலகம் உள்ளளவும் உங்களால் தான் இயலும். அதை காத்துக்கிட்டே இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்படின்னா இந்த சைவம் அவ்வளவு மிக உண்டு. நல்லவர்களாக இருப்பது ஆபத்து, மிக மிக நல்லவர்களாக இருந்தா ஆபத்தா. மேல்நாட்டு அறிஞர் பெர்னாட்ஷா சொல்றா, நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சிருந்த உலகம், இயேசுநாதரை சிலுவையில் இருந்த இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லில் கட்டி கடலை ஓட்ட மகேந்திர வல்லவன், ஞான சம்பந்த குடி நம்மளுக்கு தீ வச்சான் ஜமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டை கண்டுபிடிச்ச விஞ்ஞானியை உயிரோட கொளுத்தி இருந்த உலகம், மகாத்மாவை சுட்ட இருந்த உலகம். இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்கலாம். ஆடு புள்ள மாதிரி வளருது, மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பத்தி எடுத்து செத்துருக்கா? ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல. நான் ஒண்ணும் சொல்லல. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், அத்தனையும் செய்வோம். மனுஷன் செய்வோம்னா சாப்பிட வர்றது.
எங்க ஐயா வாரியார் சாமி சொல்றார், மனிதன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, மனிதன் செத்தா புதைக்கும் இடம் சுடுகாடு, ஆட்டையும் மாட்டையும் கொண்டு புதைக்கிறீர்களே வயிறு என்ன சுடுகாடுன்னு கேட்கிறார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதிய வள்ளுவ பெருமான் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வச்சு ஓர் அதிகாரம் புலால் மறுத்தல் கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். எவ்வளவு சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த வேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என்று செம்மொழியாம் தமிழுக்கு சிறப்பாயிரம் பாடி சிறக்க வைத்த அறிஞர்கள் மரபிலே தோன்றிய நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும், இளைஞர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் செம்மையான பாதையை தேர்ந்தெடுங்க. வள்ளலார் சொன்னது மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு போகாம வள்ளலார் கதை ஆரம்பிச்சு அது இன்னும் கொஞ்சம் நீளமா போகும், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா சொல்லுவோம். இந்த அரிய பெரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய நகரத்தார் பெருமக்கள், இளைஞர் பெருமக்கள், இதை வழங்குவதற்கு உறுதுணையா இருந்த நான் வணங்கும் அன்றாட வணங்கக்கூடிய முத்துக்குமரன் லட்சிய ஆசிரியர் ஐயா மூலமாக இந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அதற்கு இவர்கள் மூலமாக எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்க அருள் புரிந்த எம்பெருமான் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மாளுக்கும் வணக்கத்தை செலுத்தி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் காணிக்கையாக்கி தங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மலியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு முருகா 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 முருகா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
நகரத்தார்கள் நடத்த நடத்தப்படும் கிரிக்கெட் போட்டியை பற்றி இப்பொழுது கே டி கதிரேசன் அவர்கள் சொல்வார்கள்.